சட்டமன்ற தேர்தலால் பரபரப்பாக உள்ளது ஹரியானா மாநிலம் தேசிய கட்சிகளான பாஜகவும் காங்கிரசும் நேரடியாக மோதிக்கொள்ளும் இந்த மாநிலத்தில் சிறு சிறு கட்சிகள் சுயேச்சைகளும் ஆதிக்கம் செலுத்துவதால் களம் சுவாரஸ்யமானதாக பார்க்கப்பட்டு வருகிறது அந்த வகையில் தொன்னூறு தொகுதிகளை கொண்ட ஹரியானாவில் பெரும்பான்மைக்கு நாற்பத்தி ஆறு தொகுதிகள் தேவைப்படுகின்றன ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் நாற்பத்தி ஏழு இடங்களை வென்ற பாஜக எளிதாக ஆட்சி அமைத்தது ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்போது சட்டமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகள் மட்டுமே பாஜகவிற்கு கிடைத்தன பத்து தொகுதிகளை வென்ற மாநில கட்சியான ஜேஜேபியின் ஆதரவுடன் கூட்டணி ஆட்சி அமைத்தது பாஜக நாடாளுமன்ற தேர்தலுக்கான தொகுதி பங்கீட்டில் சிக்கல் ஏற்படவே கடந்த மார்ச் மாதத்தில் ஆதரவு திரும்ப இருந்தும் ஆதரவுடன் ஆட்சியை தக்க அக்டோபர் ஜ தேதி சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது தேர்தல் களம் அவ்வளவு எளிதாக இருக்க போவதில்லை என்கிறார்கள் மத்திய அரசு கொண்டு வந்த மூன்று புதிய வேளாண் சட்டங்களை எதிர்த்து போராடியதில் ஹரியானா விவசாயிகளின் பங்கு அதிகம் அந்த சட்டங்கள் திரும்ப பெறப்பட்டிருந்தாலும் ஒன்றை வருட போராட்டத்தில் சுமார் விவசாயிகள் உயிரிழந்தனர் மேலும் விவசாயிகளின் முக்கிய கோரிக்கையான குறைந்தபட்ச ஆதரவு விலை என்பது இன்று கொண்டுவரப்படாததும் அவர்களை கடும் கோபத்தில் ஆழ்த்தியிருக்கிறது குறிப்பாக போராட்டத்தை முன்னெடுத்த கிராமங்களை முடக்கியதும் விவசாயிகள் மத்தியில் பாஜக மீதான கோபத்தை அதிகப்படுத்தி இருக்கிறது அடுத்தபடியாக வேலைவாய்ப்பின்மையால் இளைஞர்கள் பலரும் அவதிப்பட்டு வந்த நிலையில் இராணுவத்துக்கான ஆட்சேர்ப்பில் அக்னிபாத் திட்டத்தை கொண்டு வந்தது மத்திய பாஜக அரசு இதனால் உச்சக்கட்ட அதிருப்தியில் உள்ளார்கள் ஹரியானா இளைஞர்கள் மேலும் இரண்டாயிரத்தி பத்தொன்போது நாடாளுமன்ற தேர்தலில் ஹரியானாவில் உள்ள பத்து தொகுதிகளையும் கைப்பற்றியது பாஜக ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாடாளுமன்ற தேர்தலில் ஐந்தில் மட்டுமே வென்றது உட்கட்சி பூசலில் திண்டாடினாலும் பாஜக மீதான அதிருப்தி காங்கிரஸ் கட்சிக்கு ஐந்து தொகுதிகளை பெற்றுத் தந்தது இளைஞர்கள் மத்தியில் ராகுல் காந்தியின் செல்வாக்கு கூடியிருப்பதும் அவர்களுக்கு பலம் சேர்க்கிறது ஹரியானாவில் அரசியல் செல்வாக்கு மிக்க ஜாட் சமூக மக்கள் அரசியல் அதிகாரத்தில் எங்களுக்கு பாஜக முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என அதிருப்தி தெரிவித்தனர் அதனை தங்களுக்கு சாதகமாக்கும் வேலையிலும் காங்கிரஸ் இறங்கி இருக்கிறது இந்த நிலையில்தான் ஹரியானா அரசியலை உற்று சிலர் பாஜக மீதான அதிருப்திகளால் ஹரியானாவில் காங்கிரஸின் கை சற்று ஓங்கி இருக்கிறது அதே நேரம் வேட்பாளர் தேர்வு வாக்குறுதிகள் ஆகியவற்றில் அதிக கவனம் செலுத்தி இருப்பதால் நல்ல பலன் கிடைக்கும் என நம்பி வருகிறது காங்கிரஸ் கட்சி இந்த நிலையில்தான் தேர்தலுக்கு முன்பாகவே ஹரியானா மாநிலத்தில் காங்கிரஸ் வெற்றி பெற்றதாக அறிவிப்பு கூட வெளியாகலாம் என்ற தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது பாஜக படுதோல்வி அடைவது தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளது